சச்சனா வீட்டை விட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு போகும்போது அர்ணவ் வந்துட்டு ரொம்பவே அழுதுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறமும் ஒரு மூலையில உட்காந்துட்டு இருந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு அன்சிதா அர்ணவ் கிட்ட போய், எதுக்கு நீ இப்போ அழுதுகிட்டு இருக்க, இல்ல அந்த பொண்ணு பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் அர்ணவ் வந்துட்டு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணை வந்துட்டு எல்லாரும் கார்னர் பண்ணிட்டாங்க, தெரியாம அந்த பொண்ணு காலையில வந்துட்டு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எவிட்டானா நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டால், அது மட்டும் இல்லாம மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடா, அதனால என் பேரை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தான் அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த பொண்ணை எல்லாருமே டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணி அந்த பொண்ணை வெளியில அனுப்பிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இது வந்துட்டு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, என்ன வெளியில அனுப்பியிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன், நான் வந்துட்டு வெளியில போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அன்சிதா வந்துட்டு இது ஒரு கேம் ஷோ தானே, தெரிஞ்ச விஷயம் தானே, இதுக்கே நீ இப்போ இவ்வளவு ஃபீல் எடுத்துக்கிற அது மாதிரி சொல்ல சொல்ல அர்ணவ் வந்துட்டு திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. இல்லை அந்த பொண்ணு ரொம்பவே சின்ன பொண்ணு, பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த பொண்ணுக்கு அமைஞ்சிருக்கு, ரொம்பவே பெரிய விஷயமா அமைஞ்சிருக்கும், நம்மளாம் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு கொஞ்சம் இடத்துல இருக்கும், பட் அந்த பொண்ணு வந்துட்டு இப்போதான் வந்துட்டு வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த பொண்ணை வந்துட்டு எல்லாரும் கார்னர் பண்ணி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது திரும்பவும் சொல்லி அழுதுட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது.